முதல் நாள் கடவுள் நாயை படைச்சார். வீட்டு வாசல்ல காவல் உட்கார்ந்து போறவங்க வரவங்க எல்லாம் பார்த்து குறைச்சிட்டு இருக்கிறதா உன் வேலை, அதுக்கு இருபது வருட ஆயுளையும் தரேன்னு வந்து சொல்றாரு. குறைப்பதற்கு இருபது வருடங்களா? வேணாம் கடவுளே, பத்து வருடம் போதும்னு சொல்லி அந்த நாய் சொல்லிடு. இரண்டாம் நாள் குரங்கை படைச்சாரு. சேஷ்டைகள் வித்தைகள் பல செஞ்சு மானிடர்களை மகிழ்விக்கிறது தான் உன் வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருபது வருடங்கள் தரேன்னு சொல்றாரு. அதற்கு கருணை காட்டுங்கள், எனக்கு நாயை போல பத்து வருடங்களே போதும்னு சொல்லிடுச்சான் அந்த குரங்கு. சரி, அப்படியே மூன்றாவதா மாடு வந்து பிறந்தது. நீ வெயிலில் காய்ந்து வேர்வை செஞ்சு மனித குலத்திற்கு உழைக்கணும், கன்றுகளை ஈன்று மனிதர்களுக்கு பால் என்ற அமுத அளிக்கணும்னு சொல்லிட்டு உனக்கு அறுபது வருடங்கள் வந்து சொல்கிறாரு. கடவுளே, என் ஆயுளில் நாற்பது வருடங்களை திருப்பி எடுத்துக்கோங்க, அப்படியானா உன்னுடைய ஆயுட்காலம் இருபது வருடங்கள் அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்தது மனிதன் முறை. நீ நன்றாக சாப்பிட, தூங்க, விளையாட, திருமணம் செய்து களிப்பாக இருக்க இருபது வருடங்கள் தரேன் என்றார் கடவுள். ஏன் தெய்வமே, இதற்கு இருபது வருடங்கள் தானா? இதை தவிர நாய், மாடு மற்றும் குரங்குகள் மறுத்த அறுபது வருட ஆயுளையும் எனக்கு தாருங்கள் என்று அந்த மனிதன் கேட்டான். ஆனால் என்மேல் பழி போடாதே. இதனால்தான் மனிதனின் முதல் இருபது வருடங்கள் கடவுள் சொன்ன நன்றாக சாப்பிட, தூங்க, விளையாட களிப்பாக கழிகிறது. பிறகு நாற்பது வருடங்கள் குடும்பத்திற்காக மாடாக உழைக்கிறான். அடுத்த பத்து வருடங்கள் வித்தை காட்டி பேர குழந்தைகளை மகிழ்விக்க செலவாகுகிறான். கடைசி பத்து வருடங்கள் வாசலில் குறைப்பில் கழிகிறது. இதுதான் வாழ்க்கை தத்துவம்.